எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல் வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில் தான் இந்த வீடியோ நான் பதிவு செய்திருக்கேன். என்னுடைய இள வயதிலிருந்து, சொல்லப்போனால் சின்ன வயசுலேருந்தே என்னை பாதித்த ஒரு இசையமைப்பாளர் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அப்படிங்கிற எம்எஸ்விங்கிறவர் தான். அவருடைய பூர்வீகம், அவர் எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், எத்தனை பேர் அவங்க குடும்பத்தில், யார், என்ன ஜாதி, இதெல்லாம் நம்ம இந்த விஷயத்தில் பார்க்க போகிறதில்ல, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறதில்ல. ஒருத்தருடைய வெற்றிக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அவர் ஒருத்தருடைய வெற்றிக்கு பயன்படுதுங்கிறத வந்து நம்ம கவனிச்சாக வேணும். ஏன்னா மனித வாழ்க்கையில் வந்து யாராவது ஒருத்தர் தான், ஏதோ கோடியில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர் தான் வெற்றி பெறுவார்கள்ங்கிறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கண் முன்னால் பார்த்துட்டு இருக்கோம். எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்துட்டாங்க, அந்த காலத்துல இருந்து எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்துட்டாங்க. பல மாநிலங்களில் பல மொழிகளில் பல இசையமைப்பாளர்கள் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் என்னை பாதித்த ஒரு நபர், என்னுடைய பார்வையில் பாதித்த ஒரு நபர் யார் அப்படின்னா எம்எஸ்வி அப்படிங்கிற எம்எஸ் விஸ்வநாதன் தான். பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு வெற்றி அடையக்கூடிய நல்ல மனநிலை உள்ளக்கூடிய கர்வம் இல்லாதவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்ப்பது என்பது மிக மிக அபூர்வம். ஒரு விஷயத்தை உள்வாங்கி அந்த விஷயத்தை ஒரு கற்பனைக்கு கொண்டு வந்து அதை இசையில கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பேசிடலாம், ஒரு பாடல் மூணு நிமிஷம் வருதுன்னா மூணு நிமிஷத்துல பாட்டை கேட்கலாம், ஆட்டம் போடலாம், தாளம் போடலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு ஆர்கெஸ்ட்ரானா ஏற்கனவே பாடிய பாடலை வந்து கம்போசிங் பண்ணி ஆர்கெஸ்ட்ரா பண்ணுவாங்க, அதுக்கே இவ்வளோ ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. ஆனால் புதிதாக ஒரு மெட்டமைத்து புதிதாக ஒரு இசையை கொண்டு வந்து ஒரு பாட்டை வந்து பல லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் ரசிக்கிற மாதிரி கொண்டு வர்றதுங்கிறது வந்து சிலருக்கு மட்டுமே இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்ல முடியும். இப்போ வேற வார்த்தை எனக்கு கிடைக்காதனால தான் எம்எஸ்வி இசை கடவுள் நான் போட்டிருக்கேன். இசைக்கே கடவுள் தான் அவர். ஏன்னா என்ன விஷயம், ஒரு ஒரு ஏழ்மையான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி அந்த இசையிலேயே வந்து அந்த வறுமையை கொண்டு வந்து காமிச்சிருவார். அவருடைய அந்த அறிவாற்றல், அந்த இசை அறிவாற்றல் வந்து அவ்வளோ தூரம் ரொம்ப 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 வலிமையானது. சொல்ல போனா இந்த சொர்க்கம்ங்கிற படம், சிவாஜி கணேசன் ஆக்ட் பண்ண அந்த சொர்க்கம்ங்கிற படத்துல வந்து ஒரு பாடல் ஒன்று இருக்கும், அருமையான பாடல் அது. சிவாஜி கணேசன் கனவு காணுவார்.
அந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த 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 படப்பிடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அந்த இப்போ ரூபா நோட்டெல்லாம் மரத்தில் வச்சு நல்ல காயின் எல்லாம் பொற்காசுகள் மாதிரி கீழே ரெடி பண்ணி அந்த செட்டிங்கே வந்து பல லட்ச ரூபா செலவாயிருக்கணும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதில் அந்த பாடல் வச்சிருப்பார். அவர் ஒரு கனவு கண்டுட்டு இருக்கும்போது அந்த பாடல் வரும். அந்த பாடலில் வந்து அவர் சொல்லுவார், அந்த செல்வத்தின் அணைப்பில் துடிப்பேன் வெல்வெட்டின், அந்த மாதிரி வரும்போது அந்த மியூசிக் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இதுவும் அதில் கலந்து வர மாதிரி எனக்கு தெரியாது. தபேலா வராது, மிருதங்கம் வராது, எதுவுமே வராது. என்ன மியூசிக் போட்டிருக்காருன்னே தெரியாது. ஆனால் மியூசிக் பூரா ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரி அந்த பாடலை இசையமைப்பு கம்போசிங் பண்ணி இசையமைச்சிருப்பார். ரொம்ப வித்தியாசமான பாடல் அது. அதே போல் நான் என்னை இளவயது, சிறு இளவயதுன்னு கூட சொல்ல முடியாது, சிறிய வயதில் எனக்கு ரொம்ப ஈர்ப்பு கொடுத்த ஒரு பாடல் வந்து சாவித்திரி அம்மாவும் கே ஆர் ராமசாமியும் நடித்த ஒரு படம் சுகம் எங்கன்னு நினைக்கிறேன். அந்த படம் சுகம் எங்கங்கிற படம் தான். அதில் வந்து கண்ணில் தோன்றும் காட்சியாகவும் கண்ணா உனது காட்சி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ரொம்ப மிக அற்புதமான பாடல். அந்த பாடலுக்கு இசையமைத்தவர் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் தான். அந்த பாடலாம் எப்படி அதை ஸ்டார்ட் பண்றது, எப்படி முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் அதை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு பாடல்லையும் அவர் புகுத்தி இருப்பார். அதே போல இந்த ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன்னு ஒரு பாடல் வரும் பாலும் பழத்துல. அது தொடக்கம் காலை நேரத்துல ஒரு ஹீரோயின் வந்து குளிச்சுட்டு வெளியே வராங்க. அந்த ஹீரோயின் அறிமுக பாடல்னு நான் நினைக்கிறேன் அந்த படத்துல வர்றது. குளிச்சுட்டு வெளியே வரும்போது காலை நேரத்துல வரக்கூடிய அந்த பாடல் வந்து மிகவும் சிறப்பாக இசையமைச்சிருப்பார் அவர். மெலிதாக அந்த ப்ளூட் வரும், அந்த புல்லாங்குழல் அதுவும் வயலினும் சேர்ந்து மெலிதாக வரும், மிக அற்புதமாக இருக்கும். மெலோடியஸ் சாங் தான் அது, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்து அவர் இசையமைச்சதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயங்கள். அதே போல் கர்ணன் படம், பெரும்பாலும் இசையமைப்பாளர்கள் வந்து இந்த பக்தி படத்துக்கு வந்து பெரும்பாலும் மகாதேவன் தான், கே வி மகாதேவன் தான் இசையமைப்பார். இருந்தாலும் இந்த கர்ணன் படத்துல வந்து இவர் எடுத்துட்டார் அந்த படத்துக்கு இசையமைப்பாளராக இவரை போட்டதுனால இவர் வந்து அந்த மியூசிக் கொடுத்துருப்பார் பாருங்க, மிக அற்புதமா இருக்கும், மிக மிக. அதுவும் அந்த தேவிகா அம்மாவுக்கு ஒரு பாடல் வரும், கண்கள் இங்கே அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதுல வந்து அந்த மியூசிக் பாருங்க, அப்படியே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா கொண்டு வரும்போது ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி அந்த சாவித்திரி அம்மாவுக்கு வந்து அந்த படத்துல வளைகாப்பு நடத்துவாங்க. கர்ணனுடைய மனைவி தேவிகாவுக்கு ஒரு வளைகாப்பு நடத்துவாங்க. அந்த சாவித்திரி அம்மா பாடக்கூடிய ஒரு பாடல் ஒன்று வரும், மஞ்ச முகம் உருமாறி ம மங்கை உடல் உருமாறின்னு ஒரு பாட்டு பாட்டு வரும். அந்த மியூசிக்கும் இந்த இந்த பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். கேட்கறதுக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா ஒவ்வொரு பாடல்களும் அப்படியே பொன்னால் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய பாடல்கள் இந்த காலத்தால் மறக்க முடியாது. என்னை போல ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு வந்து அந்த பாடல்கள்லாம் இன்றைக்கும் கேட்டாலும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அதே போல அதே படத்தையே அந்த கர்ணன் வந்து கவசகுண்டலம் கேட்கறதுக்காக ராமதாஸ் வருவார். அவர் நடிகர் ராமதாஸ் இந்திரனா வருவார், கவசகுண்டலத்தை வாங்குறதுக்காக வருவார். அப்ப அவர் அவர் ஒரு பாடல் பாடுவார். என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்று இவர்கள் ஏங்கும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான் தன் உயிரையும் தான் கொடுப்பான் தயாநிதியன் பாடுவார். அந்த பாடல்கள் அதுக்கு முன்னால் வர அந்த தொகையர் ஆயிரம் கரங்கள் நீட்டிங்கிறதுக்கு அந்த மியூசிக் எல்லாம் போடும்போது ரொம்ப அப்படியே நம்ம உடம்பே அதிர்ந்துடும். அவ்வளவு பெரிய ஒரு ஜாம்பவான். எப்படி அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு சென்சார் மாதிரி கடவுள் அவருக்கு வச்சானோ தெரியல. ஆனால் அவருக்கு வந்து குருன்னு யாரும் கிடையாது. அவர் ஒரு ஒரு வேலை செய்யற ஆபீஸ் பாயா தான் வேலைக்கு வந்து சேர்ந்தாரு. சுப்பையா நாயுடு கிட்ட தான், எஸ் எம் சுப்பையா நாயுடுன்னு ஒரு ஜாம்பவான் இசையமைப்பாளர், அவரும் சிறப்பான இசையமைக்கக்கூடியவர் தான். அவர்கிட்ட இவர் வேலைக்கு சேர்றார். ஒரு வேலை இசையை கத்துக்கிறதுக்காக சேர்ந்தாரா அல்லது சும்மா ஏதோ ஒரு வேலை செய்யணுங்கிறதுக்காக வந்து சேர்ந்தாரான்னு தெரியாது. பட் இசையில வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நாட்ட உடைய நாட்டம் உடைய மனிதர். ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா அதுல வெற்றி அடையலாம். பெரும்பாலும் அந்த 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 இதை நம்ம செய்யறதில்ல. பெரும்பாலான நபர்கள், அதாவது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு லட்சத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மிக நுணுக்கமான நபர்கள் ஒரு ஒரு சிலர் தான் வெற்றி அடைகிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரியான இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு விஷயத்துல ஆர்வம் செலுத்தி செலுத்தி கவனிச்சாதான் அதுல வெற்றி அடைய முடியும். அவ்வளவு சாதாரணமா வர முடியாது. இன்றைய இளையராஜா உட்பட யாரா இருந்தாலும் வர முடியாது. அந்த மாதிரி அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்திருக்கும் போது அவர் ஒரு பாடல் வந்து அவருக்கு ஒரு இசையமைப்பு வருது. ஒரு பா ஒரு படத்துக்கு அவர் பாடல் ரெடி பண்றாங்க. அந்த பாடல் வந்து எப்படி வருதுன்னா சந்தத்துக்கே உக்காரல, உக்காராத பாடல் அது. அந்த க கவிஞர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. பட் இவருக்கு உக்காரல. எஸ் எம் சுப்பையா நாயுடு பல நாள் மியூசிக் போஸ் போட்டு பார்க்குறாரு, அவரால் ஒன்றும் கம்போசிங்கே பண்ண முடியல. அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சலிச்சு போய் வர்றது மியூசிக் போறது விட்டுட்டு போயிடுறது. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வெளியில கிளம்பிட்டாரு. கிளம்பிட்டாருன்னொடனே இவர் விஸ்வநாதன் என்ன பண்ணாருன்னா, கூட ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டு அந்த பாடலுக்கு இவர் இசையமைப்பார் இசை அமைக்கிறாரு. எப்படி, நீ தபேலா வாசி, நான் ஹார்மோனியம் வாசிக்கிறேன், இந்த பாடலுக்கு இதுதான் மியூசிக், இதை எப்படி உட்கார வைக்கிறது, இந்த டியூன்ல எப்படி அந்த சந்தத்தை உட்கார வைக்கிறதுன்னு இவர் ஒரு பாடல். அந்த பாடல் எம் எஸ் அந்த எஸ் எம் சுப்பையா நாயுடு வாசிக்க முடியாத அந்த பாடல் வந்து இவர் பாடி வாசிக்கிறார். எப்படி, ஓ வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் நாமே பிறந்தோமே வரும்.
இப்ப இதுல சந்தம்னா என்னன்னா, இப்போ ஒரு பாடல் உங்களுக்கு சொல்றேன். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது மீதி. இது பாருங்க, அந்த கட்டிங் எல்லாம் ஒரே மாதிரியே வரும். அதுக்கு அது வந்து கரெக்டா அந்த சந்தத்துக்குள்ளார உட்காந்துரும், அந்த தாளத்துக்குள்ளார உட்காந்துரும். பட் இந்த பாடல் உட்காரல. என்ன சிரமம்னா, ஓ வசந்தமாமே அதோட நிக்குது. அடுத்தது வாழ்விலே, அது தனிப்பிட்டு. இனி புதிதாய் நாமே பிறந்தோமே நீட்டமா வருது. இது வந்து அவரால் இசையமைக்க முடியாது போனதுனால இவர் இசையமைக்கிறாரு. எப்படி போறாரு? ஓ வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் நாமே பிறந்தோமே ஓ வசந்தமா, அந்த மாதிரி பாடல் வரும். இவர் வாச்சிட்டு இருக்கும்போதே எஸ் எம் சுப்பையா நாயுடு வந்துட்டார். அவர் வாசல்லையே நின்னதை கேட்கிறாரு. கேட்டுட்டு பாடல் இவர் வாசிக்க வாசிக்க அவர் உள்ள வந்துட்டாரு. விஸ்வநாதன் பயந்துட்டாரு. ஏந்திரிச்சு நிற்கும் போது இவரை கட்டி அணைச்சிட்டாரு. டே, எப்படா இதை நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு. அவர் சொல்றாரு, இந்த இதை நான் படத்துல போட்டுக்கிறேன்டா, பட் உன் பேர் போட மாட்டேன்றார். அதுக்கெல்லாம் அவர் ஒப்புத்துக்கிட்டார். வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலங்கள் எல்லாத்துக்குமே அதுதான் இருக்கும். இந்த அங்கீகாரம் கிடைக்கிறதா ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அந்த அங்கீகாரம் கிடைச்சதுன்னா கடவுள் கையாலேயே குட்டுப்பட்ட மாதிரி தான். அந்த மாதிரி தான் எஸ் எம் சுப்பையா நாயுடு கிட்ட முதல் முதல் இவர் திறமையை கண்டுபிடிச்சவர் எஸ் எம் சுப்பையா நாயுடு தான். அவருக்கு பிறகு தேவதாஸ் படத்துல இவர் தான் இசையமைச்சார் இசையமைச்சார் கண்ண இது விஸ்வநாதன் அவர்கள். அதற்கப்புறம் அவர் எவ்வளோ வளர்ந்தாருங்கிறதெல்லாம் அந்த தமிழ் இசை உலகமே அறியும். பட் இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நான் இது எனக்கு புது அனுபவங்கிறதுனால இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் நான் என்னுடைய பாணியில தான் நான் பேசுறேன். நான் வந்து சர்க்கரை நோய்க்குண்டான ட்ரீட்மெண்ட்டுக்கு பேசிட்டு இருக்கும்போது சரி இது என் மனசுல பட்டது, மக்களோட இதை ஏன் பகிர்ந்து கூடாது, நிறைய விஷயம் இருக்கு. இன்னைக்கு இணையதளத்துல வந்து அவர் பாடல்லாம் கேட்கணும்னா நீங்க உள்ள போனீங்கன்னா கேட்டுடலாம். அவ்வளோ ஒரு ருசிகரமான தகவல்கள். ஒரு மனிதன் வெற்றி அடைகிறதுக்கு என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சிந்திக்கணும். ஒரு விஷயத்தை நாலாபுரமும் அலசி ஆராயணும். ஏன் இதை இப்படி செய்யக்கூடாது, ஏன் இதை இப்படி செய்யக்கூடாது, அந்த மாதிரி செய்யும் போது அவங்க வந்து உச்சத்துக்கு வராங்க. அதை வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இந்த இடத்துல எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுறணும். பட் அவங்களுடைய வெற்றிக்கு எது காரணமா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நுணுக்கமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் தான் காரணமா இருந்தது. பாரதி ராஜா சினிமா உலகத்துக்கு வரணும்னு வராரு. அவர் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாரு. பதினாறு வயது இல்லைன்னு ஒரு ஸ்கிரிப்ட் கதையெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அவர் மனசுல என்னன்னா கமலஹாசனை வச்சாதான் இந்த படம் வெற்றி பெறும், கமலஹாசனை வச்சு நடிக்க வைக்கணும்னு முயற்சி பண்றாரு. இங்க மெட்ராஸுக்கு வந்து எதோ சின்ன சின்ன தொழில் எல்லாம் செய்யறாரு. பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் பாயா கூட வேலை பார்த்துருக்காரு. எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே கமலஹாசனை சந்திக்கிறாரு. கமலஹாசன் வந்து இவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இன்னும் மூணு வருஷம் ஆகும் என்னுடைய கால் ஷீட் தரத்துக்கு என்ன. பட் அவர் என்ன யோசனை பண்ணாருன்னா, இவர் புது ஆளு, நம்ம சொன்னா இவர் நகர்ந்துருவாருன்னு யோசனை பண்ணாரு. பட் இவர் கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கல. மூணு வருஷம் வெயிட் பண்றாரு. கமலஹாசனுக்காகவே மூணு வருஷம் வெயிட் பண்ணி அந்த ராஜ்கண்ணுங்கிற தயாரிப்பாளருடைய கருணை இவருக்கு கிடைச்சி முதல் படம் இவர் வெளியிட்ட உடனே இசையமைப்பாளர் இளையராஜாவும் அதில் சேர்ந்துட்டாரு. இந்த செந்தூர பூவேங்கிற அந்த பாடெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா இன்னைக்கும் அசந்து போயிடுவீங்க. அந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் நான்லாம் இப்போ சினிமா அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப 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 ஒரு மாதிரி உ- உடம்பெல்லாம் சில்லு சில்லிட்டு போற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ அற்புதமான மியூசிக். அதை புரிஞ்சிக்கிற அந்த அறிவு தன்மையா இருக்காங்கிறதெல்லாம் மக்களுக்கு இருக்காங்கிறதெல்லாம் தெரியல. இப்பெல்லாம் காட்டு கத்தலா தான் வருது. பழைய விஷயங்களை பகிர்ந்துக்கணுங்கிறதுனால இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். நிறைய பேர் பாருங்க. இந்த மாதிரி நிறைய தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.